ஏசாயா அதிகாரம் 49 வசனம் 16. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன் இருக்கிறது. நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அவருக்கு பரலோகத்தில் அவ்வளோ தூதர்கள் இருக்கிறாங்க அவரை ஆராதிக்கும்படிக்கு. ஆனால் நம்ம மேலே, நம்மளுடைய ஆராதனையின் மேலே பிரியப்படுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அவ்வளோ பெரிய தேவன், அவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன் அவருடைய கைக்குள்ள, அவருடைய உள்ளங்கைக்குள்ள நம்மை வரைந்து வைத்திருக்கிறாராம். கொஞ்சம் உங்கள் கையை பார்க்குறீங்களா? இந்த உள்ளங்கையில் அந்த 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 கைகளை பார்க்கும்போதே நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணுங்க, ஏசப்பா அவருடைய கைக்குள்ள என்னை வைத்திருக்கிறார். எவ்வளோ நல்ல தகப்பன், நான் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறேன், என்னை யாருமே தொட முடியாது. அவருடைய கைக்குள்ளே நான் இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஆகுமா? இல்லை. இப்படி நீங்கள் உங்களையே யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள அநேக பயங்கள் இருந்துச்சு. ஏதாவது ஆயிருமோ, ஏதாவது பண்ணிடுவாங்களோ, அவங்க இப்படி பேசுகிறாங்களே, இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, அவங்க சொன்ன வார்த்தை பலித்திருமோ, ஏதாவது மந்திரம் என் வாழ்க்கையில் பண்ணிடுவாங்களோ, எதிர் ஜபங்களை ஏறெடுத்து என் குடும்பம் இதுக்கு மேலே எழும்பாது, இப்படி அநேக குழப்பங்கள், அநேக பயங்கள், அநேக யோசனைகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இன்னைக்கு ஏசப்பா சொல்கிறாங்க, என் உள்ளங்கைகளில் நீ இருக்கிற, அதனால என்னை மீறி எதுவும் உன்னை தொட முடியாது, எதுவும் உன்னை தொட நான் விட மாட்டேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமாங்க.
தம்முடைய உள்ளங்கைகளில் நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை, நம்ம கலங்க வேண்டிய தேவையில்லை. இவ்வளோ நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அநேக இழப்புகள் இருந்திருக்கலாம், ஒரு ஆசிர்வாதம் நிலையாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதை நிலைப்படுத்தும்படிக்கு, அதை பாதுகாக்கும்படிக்கு, அதை பத்திரப்படுத்தும்படிக்கு கர்த்தர் இந்த நாளில் வாக்கு கொடுக்கிறார். என்னுடைய உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உனக்குரிய காரியங்களை பாதுகாப்பேன், அதை நான் பார்த்துப்பேன், நீ கவலைப்படாத, நீ பயப்படாதேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. நாம் என்ன பண்ணணும்? என்னை முழுவதும் எனக்குண்டான எல்லாவற்றையும் உங்கள் கரத்திலேயே நான் தரேன்ப்பா. என்னால் எவ்வளோ தூரம் பாதுகாக்க முடியும்னா எனக்கு அதுக்கு பதில் இல்லை. இரவு நேரத்தில் கூட நான் தூங்கிடுவேன், என் பிள்ளைகளை நீங்கள் தான் பாதுகாக்கணும். சில நேரங்களில் என்னால் என் பிள்ளைகளை பார்த்துருக்க முடியும், என்னுடையதை நான் பாதுகாக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னை பாதுகாக்கிற தேவன், என்னை உள்ளங்கைகளில் வைத்திருக்கிற தேவன் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் கரத்தில் என்னையும் எனக்குண்டான எல்லாவற்றையும், என்னுடைய பிள்ளைகளையும், எல்லா கர்த்தர் எனக்கு தந்த எல்லாவற்றையும் உங்கள் கரத்திலே நான் தரேன்ப்பா, பாதுகாத்துக்கோங்கப்பா. பாதுகாக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் முழுவதையும் உங்கள் கரத்திலேயே நான் தரேன்ப்பா. அர்ப்பணிக்கலாமா? கர்த்தர் பொறுப்பெடுக்கிறார், கர்த்தர் பாதுகாக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை தொடாது. தம்முடைய உள்ளங்கைகளில் நம்மை வரைந்து வைத்திருக்கிற ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். நன்றி ஏசப்பா, உங்கள் உள்ளங்கையில் நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறதற்காக நன்றின்னு சொல்லுங்க. எதை குறித்ததான பயங்கள் உங்களுக்கு இருக்குதோ அது எல்லாவற்றையும் உங்கள் கரத்திலேயே நான் தரேன் சொல்றீங்களா? ஆமாங்க, அவருடைய உள்ளங்கைகளில் நம்ம இருக்கிறோம். இதை விட ஒரு பெரிய ஆசிர்வாதம் எதுவுமே இல்லை. எனக்கு அது இல்லையே, இது இல்லையே, அப்படி நான் இருக்கலையே, இப்படி நான் இருக்கலையே, அவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதே, ஆனால் எனக்கு இதெல்லாம் நடக்கலையே, அந்த எண்ணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். ஏசப்பாவுடைய உள்ளங்கைகளில் நான் இருக்கிறேன், இது எனக்கு போதும்னு சொல்லுங்கள். இன்னைக்கு ஃபுல்லாக ஏசப்பாவோட உள்ளங்கைகளில் நான் இருக்கிறேன். உங்கள் கையை பார்த்து பார்த்து நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஏசப்பாவுடைய உள்ளங்கைகளில் நான் இருக்கிறேன், எனக்கு உண்டானது எல்லாமே அவருடைய கரங்களுக்குள்ளே இருக்குது. இதை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அதை நம்ம அனுபவிக்க போகிறோம். சில வைகள் அப்படியே நம்ம உள்ளங்கைகளில் நம்ம அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோன்னா we can feel that. அதே மாதிரி அவருடைய ப்ரெசன்ஸை, அப்பாவுடைய நடத்துதல், அப்பாவுடைய பிரசன்னத்தை நம்ம உணர போகிறோம். அவரோடு கூட நடக்க போகிறோம். ஆமாம், ஏசப்பாவுடைய உள்ளங்கையில் நான் இருக்கிறேன். இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இதை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். ஆமென். Have a blessed day. God bless you.